கோவில்களில் உழவாரப் பணிகளை மேற்கொள்வதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும்? உழவாரப் பணினா ஒண்ணுமே இல்லை, கோவிலை சுத்தம் செய்வது. நமக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆலயங்களிலே துப்புரவு பணியை மேற்கொள்ள வேண்டும் சொல்றார். ArthamullaAanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் உழவாரப் பணிகளை மேற்கொள்வதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் என்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். கோவில்களில் உழவாரப் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது, முதல்ல இந்த கால ஜெனரேஷனுக்கு உழவாரப் பணி அப்படின்னு சொன்னாலே என்னன்னே தெரியறது இல்லை. உழவாரப் பணினா ஒண்ணுமே இல்லை, கோவிலை சுத்தம் செய்வது. ஆலயம் என்பது அந்த ஆலயத்தினுடைய பிரகாரம் என்பதும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஆலய வளாகம் எப்பொழுதும் சுத்தமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம வாலண்டியரா போய் அந்த சர்வீஸ் பண்றோம் இல்லையா, அதற்குத்தான் உழவாரப்பணி என்று பெயர். அந்த உழவாரப்பணியை மேற்கொள்வது, அதனால் என்ன நன்மைகள் கிடைக்கும் சொன்னா, ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் சொல்றார். ஒரு அஸ்வமேத யாகத்தினை யார் செய்வார்கள்? ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியால் மட்டும்தான் ஒரு அஸ்வமேத யாகத்தினை செய்ய முடியும். எல்லாராலையும் அஸ்வமேத யாகம் பண்ண முடியாது. நமக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆலயங்களிலே துப்புரவு பணியை மேற்கொள்ள வேண்டும் சொல்றார். அப்படி எப்படி சார் பலன் கிடைச்சிரும்? ஆலயத்துல போய் நான் ஒரு துப்புரவு பணியை பண்றேன், ஒரு உழவார பணியை பண்ண எனக்கு பலன் கிடைச்சிருமான்னு சொன்னா நிச்சயமாக கிடைக்கும். அந்த இறைவன் தான் நம்மை பார்த்து கொள்ளக்கூடியவன். அந்த இறைவன் வசிக்கின்ற அந்த பகுதியை போய் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பொழுது மகாலட்சுமியுடைய அம்சம் என்பது அந்த சுத்தமாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும்னே சொல்றார். அப்படி அதற்கு நாம் துணை புரியும் பொழுது நிச்சயமாக நமக்கும் அந்த அம்சம் என்பது வந்து சேரும் தானே. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்பொழுதுமே நான் அந்த பணிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாவுக்கரச பெருமான் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அவருடைய கைகளிலேயே அந்த உழவார பணிக்கான அந்த கருவியை வைத்துக் கொண்டே இருப்பார். அது பார்த்தா அப்படி நீட்டா ஒரு கரண்டி மாதிரி இருக்கும், அதை வச்சுட்டு தான் அந்த புல்லெல்லாம் செதுக்கிண்டே போவாராம். சதா சர்வகாலமும் உழவார பணியை செய்வதே என்னுடைய பணியாக அவர் தன்னுடைய சிரமாந்த பணியாகவே அதனை வைத்துக் கொண்டிருந்தாராம் நாவுக்கரச பெருமான். இந்த உழவார பணிக்கெல்லாம் தலைவர் யாருன்னு சொன்னா, இதை யார் துவக்கியதுன்னு சொன்னா அது திருநாவுக்கரச பெருமான் தான். ஆக ஆலயத்தை சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்றார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த சுத்தம் என்பது உள்ளமே பெரும் கோவில் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா, உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம் சொல்றார். அந்த ஆலயத்தை நாம் சுத்தம் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளமும் சுத்தம் அடைகிறது. நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த களங்கங்கள், அந்த மலங்கள் அனைத்தும் நீக்கப்படுகின்றன. அந்த கசடுகள் அனைத்தும் காணாமல் போகிறது. எப்படி அந்த ஆலயமானது சுத்தம் அடைகிறதோ அதே போல நம்முடைய உள்ளமே ஒரு கோவில்னு சொல்லிட்டோம். உள்ளம் பெரும் கோவில் இந்த ஊன் உடம்பு ஆலயம்னு சொன்ன மாதிரி இந்த ஆலயமும் சேர்ந்து சுத்தி அடைகிறது. அப்படி அதுவும் சுத்தமடையும் பொழுது என்ன ஆகும் கேட்டா, அந்த இறைவனினுடைய முழுமையான அந்த அருளானது நமக்கு கிடைக்கிறது. அந்த அருளின் மூலமாக மோட்ச பிராப்திக்கும் நாம் சென்று விடுகிறோம் அல்லவா? மறுபிறவி என்பதும் கிடைக்காதுன்னு சொல்றார். ஆக மிகவும் உசத்தியான ஒரு விஷயமாக ஆலயத்தை சுத்தம் செய்ய வேண்டும் சொல்றார். பொதுவாகவே சிவனை தொழுவதை விட சிவன் அடியார்களை தொழுவதைத்தான் சிவபெருமான் பெரிதும் விரும்புகிறார் சொல்வார். இதை வந்து நம்ம வந்து இந்த நாயன்மார்களினுடைய கதைகளின் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். எல்லா நாயன்மார்களுமே பார்த்தோம்னா பெரும்பாலும் நாயன்மார்கள் அனைவருமே சிவனடியார்களை போற்றுகிறவர்களாகத்தான் இருப்பார்கள். சிவனை விட, சிவ ஆராதனையை விட சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு அந்த மோட்ச பிராப்திங்கிறதே கிடைக்கிறதுன்னு வரும் பொழுது, அந்த சிவபெருமானே குடியிருக்கக்கூடிய அந்த சிவனடியார்கள்லாம் உரைகின்ற அந்த இடத்தினை சுத்தம் செய்யும் பொழுது எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. ஆக எப்பொழுதுமே ஆலயத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா, ஒரு கோவிலுக்கு போறோம் சொன்னா அங்க ஒரு பிரசாதம் கொடுக்குறான்னு சொன்னா அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கொடுத்த இலையை அங்கேயே கசக்கி போடுறோம். அது கூட நிறைய பேர் பார்த்தோம்னா பிரசாதம் சாப்பிடலாம் கூட அந்த விபூதி குங்குமம் கொடுப்பா. அந்த விபூதியை கொஞ்சமா நெத்தில லேசா ஸ்டைலுக்காக இட்டுண்டு மித்தத்தை வந்து அங்கேயே அந்த தூண்லயே தட்டிடுறா பாருங்க. இதுவும் ஒரு தவறான செயல்தான். அந்த தூணிலேயே தட்டி விடுவது, அல்ல அந்த குங்குமத்தை அங்கேயே ஓரமா போட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆலயத்தை அசுத்தமாக்குவது என்பது, அதனை அழுக்காக்குவது என்பது முற்றிலும் தவறு. நம்மால் உழவார பணிகளை மேற்கொள்ள முடியாவிட்டாலும் இப்படி அழுக்காக்காமல் இருக்கலாம் அல்லவா? இப்படி ஆலயங்களை அசுத்தப்படுத்தாமல் இருக்கலாம் அல்லவா? ஆக ஆலயங்களை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அந்த உழவார பணியினுடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. இதுல என்ன சார் பெருசா பலன் கிடைச்சிரும் சொன்னா செஞ்சுதான் பார்க்கலாமே. ஆங்காங்கே ஊர்ல வந்து நிறைய குழுக்களை அமைத்துக் கொள்ளலாம். இந்த சனி ஞாயிறு போன்ற டேட்ஸ்லாம் நமக்கு வீக்கெண்டுன்னு சொல்றோம். அதுல போய் ஜாலியா ஊர் சுத்துறதை விட ஒரு ஆலயத்திலே சென்று நம்ம பேசிகிட்டே கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கூட பண்ணி பார்க்கலாம். நமக்குள்ளாக ஒரு அரட்டை அடிச்சுட்டே கூட அழகா, ஏன்னா எல்லாரையுமே நீங்க நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க நீங்க சொல்லிட்டே இருக்கும்னு சொன்னா நிறைய பேருக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. நீங்க பேசிண்டே கூட அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தி பாருங்கோ. உங்களையும் அறியாமல் உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த காம குரோத லோப மோக மதமாத்சரியங்கள்லாம் நீங்கி தனக்குள்ளாக ஒரு இறை சக்தி, அந்த ஒலியானது கேட்க தொடங்கும். இதை அனுபவித்தே உணர்ந்து பார்த்தவர்கள் அதிகம். ஒரு தடவை இந்த உழவார பணிக்கு போயிட்டான்னா மறுபடியும் மறுபடியும் எப்ப சார் போலாம், எப்ப சார் போலான்னு கேட்டுட்டே இருப்பா. இப்போ இந்த காலத்துல நிறைய பேர் அதெல்லாம் ஆரம்பிச்சுட்டா, நிறைய டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கா. உள்ளூர்ல பண்றது போக வெளியூர்ல கூட, சார் அங்க ஒரு கோவில் பார்த்தேன் நான் வர்ற வழியில, அந்த கோவில் வந்து ரொம்ப அசுத்தமா இருந்தது, சுத்தி செடியெல்லாம் வளர்ந்துருக்கு, நம்ம அடுத்த சண்டே அங்க பிளான் பண்ணிட்டு போலான்னு சொல்றவா நிறைய பேர் இருக்கா. இப்படி அவர்களோட ஆபீஸ்ல ஒர்க் பண்றவா கூட ஒரு டீமா சேர்ந்துட்டு போய் ஒரு உழவார பணியினை மேற்கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள்ளாக பேசிக்கொண்டே செய்தாலும் கூட அவர்களுக்கு என்ன கிடைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா பரிபூரணமான ஒரு மன சந்தோஷம் என்பது கிடைக்கிறது, முழுமையான ஆத்ம திருப்தி என்பது கிடைக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணமானது தூண்டப்படுகிறது. அவர்களையும் அறியாமல் அவர்களுடைய மனதிற்குள்ளாக இறைவனினுடைய அந்த நாத ஒலியானது ஒலிக்கத் தொடங்குகிறது. அந்த இறை சக்தியை அனுபவித்து உணர்வதற்கு இந்த உழவாரப் பணியே ஒரு தனை சிறந்த கருவியாகவே அமைந்து விடுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.